முக்கிய செய்தி, பருவமழை காலம் தொடங்குவதற்கு முன்பே மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
அதாவது இன்று தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து நகராட்சிகள், நூத்தி நாற்பத்தி நான்கு நகராட்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய அடிப்படை பணிகள் குறித்தாக ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்கள் குறித்தாகவும், அதே போல பல்வேறு உட்கட்டமைப்பு உருவாக்குவது தொடர்பாகவும், பராமரிப்பு பணிகள் தொடர்பாகவும் ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அதாவது மழைக்கால வடிகால் பணிகள், அதே போல குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் மற்றும் சாலை பணிகள் ஆகியவற்றை விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல் என்பது விடுக்கப்பட்டிருந்தார். மேலும் பருவமழை காலம் தொடங்குவதற்கு முன்னதாகவே மழைநீர் வடிகால் சுத்தம் செய்யக்கூடிய பணிகள், அதே போல தண்ணீர் வெளியேறக்கூடிய வழி ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் எனவும், குறிப்பாக தாழ்வான பகுதிகள், வெள்ள அபாயம் இருக்கக்கூடிய பணிகள் முக்கியத்துவம் கொடுத்து முதலில் அங்கு இருக்கக்கூடிய பணிகள் அனைவரையும் முடிப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நகராட்சி மற்றும் மாநகராட்சி பணியாளர்களுக்கு உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அனைத்து பகுதிகளிலும் மழை காலம் தொடங்குவதற்கு முன்னதாகவே இந்த பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.